ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரேவும் பாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அசோகையே செய்யுங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் பதினஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலாம் உண்டான காலகட்டம் பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மாதத்தினுடைய கோள் சாரம் என்ன இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றதையும் உங்களுக்கு எந்தெந்த நாட்கள் சந்திராசம நாட்கள் அப்படின்றதையும் வச்சு இந்த மாதத்தை சொல்லுவோம் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றத்தை வைத்து அதன் அடிப்படையிலேயே இந்த பலன்கள் அமையும் இந்த மாதத்தில் பார்த்த சாரத்தின் பிரகாரம் அதாவது நம்ம வந்து அதாவது சூரியனை தொட்டு வரக்கூடிய மாதத்தை வந்து சூரிய சௌரமான மாதம்னு சொல்லக்கூடியதை நம்ம வந்து ஃபாலோ பண்றோம் ஆந்திரா கர்நாடகா இந்த மாதிரியான ஸ்டேட் அதாவது எல்லாம் பார்த்திங்கன்னா அவங்க வந்து சந்திரமான மாதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதை ஃபாலோ பண்ணுறாங்க சந்திரமான மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ அமாவாசைக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய பிரதமையை எடுத்து மாதத்தின் முதல் நாளாக கொண்டு வ செய்யக்கூடியது நம்ம வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகக்கூடிய விஷயத்தை வச்சு தான் நம்ம வந்து மாதத்தை சொல்கிறோம் மாதம் பிறக்கிறத சொல்லோம் இப்போ வந்து பங்குனி மாதம் அப்படின்னு சொல்லும்போது கடைசி மாதம் இந்த குரோதி வருஷத்துல இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்னன்னு பார்ப்போம் இந்த மாதத்தில் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது வீடுன்னு சொல்லக்கூடிய ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் கன்னியில் கேது அது தவிர பார்த்த கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் நான்கு கிரகங்கள் இந்த மாதத்தில் வரக்கூடிய மாற்றங்கள் அப்படின்னு பார்க்கும்போது புதன் அதாவது பதினெட்டாம் தேதியை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கே வந்து வக்கரகதியில் கும்பத்துக்கு வந்துடுறார் இந்த மாதத்துல செவ்வாய் வந்து ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது மாத பங்குனி மாத கடைசியில் செவ்வாய் மிதுனத்திலிருந்து இருந்து கடகத்துக்கு போகிறார் ஒரு வாரம் தான் இருக்கும் ஒரு செவ்வாய் போனதுக்கப்புறம் ஒரு வாரத்தில் மாதம் மாறிடுறது புதன் இந்த மாதத்தினுடைய கடைசி அதாவது பத்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு அவர் வந்து மீனத்துக்கு போயிடுறார் சோ இந்த மாசத்தில் மாற்றங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தேன்னா இந்த சில சில விஷயங்கள் தான் இந்த மாசத்துல இருக்கக்கூடிய யோகங்கள்னு பார்த்த குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை பெற்று இருப்பது பெரிய ஏற்றம் அதை தவிர புதன் ஆரம்பத்திலையும் சரி கடைசிலையும் சரி நீச்சமாய் போனாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் சனியும் ஆட்சி பெற்று இருக்கார் கும்பத்துல இதனால வந்து இந்த மாதத்தினுடைய பலன்கள் இதனுடைய பொறுத்து வருட கிரகங்களாக இருந்தாலும் மாத கிரகங்களினுடைய விசேஷத்தை பொறுத்தே நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் சரி இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷ நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய பங்குனி அமாவாசை பங்குனி அமாவாசைன்னு சொல்றது இருபத்தி ஒம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் ஒரே ராசியில் இருக்கும் பொழுது வரக்கூடியது பங்குனி அமா அதாவது அமாவாசைன்னு சொல்கிறோம் ஜீரோ டிகிரி சூரியனும் சந்திரனும் இருக்கக்கூடிய காலகட்டம் அதற்கு அடுத்த நாளான பிரதமை வந்து தெலுங்கு வருடப்பரப்பு அதாவது யுகாதின்னு சொல்லக்கூடியது தெலுங்கு மா பேசக்கூடியவர்கள் தெலுங்கு அதாவது ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானா இவாள்லாம் வந்து இந்த புது வருடம் பிறப்பதாக சொல்லக்கூடியது யுகாதி அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாளை சொல்லக்கூடியது தெலுங்கு வருடப்பிறப்பு பெரிய ஏற்றத்தோடு கொண்டாடக்கூடியது இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அந்த அன்னைக்கு சந்தான சப்தமி அப்படின்னு சொல்லக்கூடியது சந்தான சப்தமி அப்படின்னு பொதுவாவே வளர்பிறை சப்தமி ஏழாம் நாளை சப்தமி என்று சொல்றோம் வளர்பிறையில் பங்குனி மாசத்தில் வரக்கூடியது சந்தான சப்தமி இந்த சந்தான சப்தமியில விரதம் இருந்து இருப்பார்களே ஆனால் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சந்தான சப்தமியை வந்து தமல சப்தமின்னு சொல்றோம் வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சந்தான சப்தமிக்கு கமல சப்தமின் பேர் அந்த கமல சப்தமிக்கு வந்து ஒரே விசேஷம் என்ன அப்படின்னா சூரியன் ஏழாவது நாள்ல வந்து அஹ் சப்தமியும் இது அதாவது பௌர்ணமி நிலவை நோக்கி செல்லக்கூடிய அதாவது வளர்ப்பிறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சந்திரனம் இருக்கிறதுனால க சூரியனை வலது கண் என்றும் சந்திரனை இடது கண் என்றும் சொல்கிறோம் அதனால கண்ணில் இரு பிரச்சனைகள் இருக்கக்கூடியவா அவர்கள் வந்து இந்த சந்தான சப்தமி என்றும் அந்த கமல சப்தமி அதாவது வெள்ளிக்கிழமையில் இந்த வாட்டி வெள்ளிக்கிழமையில் வருது அதனால இந்த கமல சப்தமி அன்னைக்கு நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு கடவுளை தியானம் செய்து உபவாசம் இருந்து அந்த சந்தான சப்தமியை கொண்டாடினால் கண்டிப்பாக அவர்களுக்கு கண்ணில் இருக்கக்கூடிய வியாதிகள் பிரச்சனைகள் நிச்சயமாக அகலும் இந்த மாசத்துல பங்குனி உத்திரம் மிகப்பெரிய விசேஷமான நாள் பங்குனி உத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கத்தில் பெரிய விசேஷம் சேர்த்தி சேவையும் ஆகும் இந்த பங்குனி உத்திர நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினொன்னு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதாவது இந்த மாசத்தினுடைய கடைசியில் வருது இது வந்து ஒரு பெரிய விசேஷம் அதாவது பெருமாளும் தாயாரும் சேரக்கூடிய அந்த ஒரு பெரிய விசேஷம் பங்குனி உத்திர நாள் வைணவர்களுக்கு பெரிய ஏற்றம் அதை தவிர சுப்பிரமணிய கடவுளுக்கு பெரிய ஏற்றத்தை சொல்லக்கூடிய நாளாக பங்குனி உத்திரம் சொல்கிறது அதுவும் திருமணத்திற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது பங்குனி உத்திரம் அதற்கு அடுத்த நாளான பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பௌர்ணமி பௌர்ணமின்றது வந்து சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கு ஒருவர் நூற்றி எண்பது பாகையில் இருக்கக்கூடியது பௌர்ணமி யோகத்தில் பிறந்தவர்கள் நாடை ஆளுபவர்கள் அப்படின்ற அளவில் வந்து பௌர்ணமி யோகம் இருக்கக்கூடியது எப்பொழுதுமே ஏன்னா சூரியனும் சந்திரனுக்கும் ரெண்டு பேருக்குமே ஒளி அதிகமாக இருக்கும் இரவும் பகலும் மொத்தமாகவே ஒளி இருக்கிறதுனால கூர்மையான புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு அதாவது வெற்றியை நோக்கி அவர்களுடைய இலக்கு வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் எல்லா விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த பங்குனி உத்திரம் பௌர்ணமி இந்த மாதம் வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டமாக அமையப்போகுது சரி இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் இந்த அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்கிராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டது ஆனால் நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையின் பெயர் இது வரலாம் அனுப்புங்க உங்க என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன் என்னுடைய கட்டணத்தை செலுத்திட்டு அதற்கு உண்டான யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்துட்டு அதாவது பாத சந்தி நட்சத்திர பாத சந்தி லக்ன பாத சந்தி இதெல்லாம் இருக்கான்றதை முதல்ல பார்த்துட்டு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதுக்கப்புறம் அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அப்பாயின்மெண்ட்டில் பேசலாம் ஏன்னா எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்த இல்லைனால் ஐம்பதுலேருந்து எழுபது விழுக்காடு பர்சன்டேஜ் ஐம்பது வயசுக்கு மேலே ஆனவாளெல்லாம் வந்து இந்த பின்ன நட்சத்திரங்களில் இருப்பாள் அதாவது உடைந்த நட்சத்திரங்களில் இருப்பாள் புனர்பூசம் மூணாம் பாதத்தில் இருப்பாள் அவள் வந்து புனர்பூசம் மூணாம் பாதம் அப்படின்னு சொல்லுன்னு மிதுன ராசியை சொல்லுன்னு இருப்பாள் ஆனால் கடகராசியில் இருப்பாள் அதே மாதிரி மிருகசீரேஷம்னு வா மிருகசீரேஷம் ரிஷபமாக மிதுனமாக மாறி இருக்கும் இந்த மாதிரி விசாக நட்சத்திரம் துலாமா இல்லை இது விச்சிகமாகறது மாதிரி இருக்கும் இந்த மாதிரியான விஷயங்கள்னால அவளுடைய தசா புக்தி அந்தரம் சூக்ஷம் எல்லாமே மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதோட பார்த்தேன்னா லக்ன சந்தியும் வந்துருத்துல ஆனால் இந்த ஒரு ஒரு லக்னத்துக்கும் ஒரு ஒரு சுபர் பாவர் சு அசுபர் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு அதனால் இவாளுக்கு நல்ல நேரம் நடந்துட்டுருக்குன்னு நினச்சின்னு இருப்போம் ஆனால் எந்த ஒரு விஷயமும் கைகூடி வராது அது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையில் போய் விட்டுருக்கும் அதனால் அவளுக்கே புரியாது முதல்ல வந்து இந்த சந்தி இருக்கான்றத செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு ஜாதகத்தை போட்டதுக்கு அப்புறந்தான் உங்களுக்கு நாங்கள் அப்பாயின்மெண்ட் தர முடியும் சரி இப்போது பங்குனி மாதம் குரோதி வருஷம் மேஷம் முதல் மீனம் வரை பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை உண்டான காலகட்டத்தில் எப்படி இருக்குன்றதை ஒன்றா வருஷப்படுத்தி பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் மூத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரியன் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்க பொதுவாகவே எல்லா ஒரு வருஷமா இருந்தாலும் இந்த பங்குனி மாதத்தில் ராசிக்கு எட்டாம் தான் வந்து சூரியன் ஒருவர் இருந்தாலும் இந்த வருஷம் பார்த்தா பெரிய ஏற்றம் இருக்கு என்ன அப்படின்னா குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் பெற்று உங்களுடைய ராசிக்கு பத்தாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த இல்லையானால் திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு வெளிவூர் போகக்கூடிய வாய்ப்பும் தொழிலுக்காக முதலீடுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்துல பார்த்த இல்லையானால் அதாவது பங்குனி மாதத்தில் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரனுடைய மாற்றங்களை வச்சு தான் வந்து மாத கிரகங்களை பற்றி சொல்லும் சூரியன் உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்தில் மறைஞ்சிருக்கார் அதனால் மனசுக்குள்ள ஒரு சின்ன பதட்டம் இருந்து கொண்டே இருக்கும் ஏழாம் இடத்தில் வந்து சனி பகவான் மூலத்திரிகோன வீட்டில் இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனாலும் எட்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் குருவோட பரிவர்த்தனை யோகத்தில் குருவோடு சேர்ந்த இது சூரியன் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அதாவது ரொம்ப போரா போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை பிரச்சனைகள் அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் இல்லை மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய பணம் பணங்கள் திடீர் பண வரவு வெளிநாட்டிலிருந்து திடீர் பணங்கள் வரக்கூடிய வாய்ப்பு முதலீடுகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா முயற்சி ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடியவர் சுக்க அவர் வந்து எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் வெளிநாடு போனோம்னு பார்த்துக்களுக்கு இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய எதிர்பாலினத்தை வரை அதிகமாக நம்ப வேண்டாம் அதை தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்றவாளுக்கு அடுத்த பார்ட்னர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பார் அவர் சொல்றதை மட்டும்தான் நிறைவேற்றக்கூடிய காலகட்டமாக அமைய போறது இந்த மாசத்துல பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார் உங்களுடைய மிகப்பெரிய யோகாதிபதி நாலு ஒன்பதின் அதிபதி ஒரு திரிகோண கேந்திரத்தின் அதிபதி செவ்வாய் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் பிசினஸ்ல இருக்கிற வழக்கெல்லாம் திடீர் யோகங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பதினொன்றாம் இடம்னு சொல்லக்கூடியது அதீதமான லாபஸ்தானம் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய காலகட்டம் அதாவது நினைச்சது எல்லாமே உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே பூர்த்தியாக உண்டாகக்கூடிய வாய்ப்பு ஏன்னா ஒன்பதாம் அதிபதியே பதினொன்றாம் இடத்தில் இருக்கிறதுனால தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு திடீர் பணவரவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய அபிலாஷைகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் புதன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் மறைந்து போயிருக்கிறதுனால மறைந்த புறன் நிறைந்த கல்வியை கொடுப்பார் புதன் மட்டும்தான் நீச்சப்பட்டாலும் சரி மறைந்திருந்தாலும் சரி அவர் என்ன வக்கரமடைந்தாலும் சரி எந்த ஒரு காலகட்டத்திலும் நிறைந்த கல்வியை கொடுப்பார் ஆனால் இந்த மாதம் பார்த்தலையனால் குருவோட சேர்ந்த புதனாக வர்றதுனால உங்களுடைய அறிவுகளையும் விருத்தி பண்ணுவார் அதுவும் வந்து உங்களுடைய ஆசிரியர்கள் மூலியமாக வரக்கூடிய ட்ரெடிஷ்னல் வேல்யூஸ் சொல்லக்கூடிய இந்த கலாச்சாரத்தின் விஷயமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அரசாங்கம் அரசியல் இந்த சம்பந்தமாகவும் அரசு பணிகள் சம்பந்தமாகவும் வாழ்க்கும் அது தவிர வந்து இந்த ஹெட் ஆஃப் த டிபார்ட்மெண்ட் அதாவது ஒரு தலைமை பொறுப்புல இருக்கிறவங்க ஹெச்ஆர்னு சொல்லக்கூடியவங்க ஹியூமன் ரிசோர்ஸஸ்ன்னு சொல்லக்கூடியவங்க அதை தவிர எல்லா விஷயத்திலையும் தலைமை பொறுப்பில் இருக்கிற கூடியவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் எந்த ஒரு முடிவையும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தவறாக புரிந்து கொள்ளப்படும் அதன் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இதைவர பார்த்தேன்னா ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுடைய புகழை ஏற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது கீழ்த்தட்டுகள் மக்கள் மூலியமாக புகழை ஏற்றக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஆனால் பிரச்சனைகள் அதன் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்பு வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் அரசியல் செல்வாக்கு பெற்றவர்களுக்கு கொஞ்சம் காஷியஸாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் மொத்தத்தில் பார்த்தாலேனால் இந்த மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய பங்குனி மாதம் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும் முயற்சி ஸ்தானாதிபதியை உச்சம் பெற்றிருக்கிறதும் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருக்கிறதும் பெரிய ஏற்றம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சில நாட்கள் வந்து உங்களுடைய முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது அந்த சில நாட்கள்னு சொல்றது வந்து அந்த சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்றோம் அந்த சந்திராஷ்டம நாட்களில் முயற்சிகளை வளர்த்து தள்ளி போடுறது ரொம்பவுமே நல்லது இந்த காலகட்டத்துல புதிய முயற்சி வேண்டாம் வெளிநாடு வெளியூர் பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஏன்னா சந்திரன் சொல்லக்கூடியவர் உங்க அதாவது மதிக்காரகன் அவர் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தை அப்படி சொல்றோம் அதன் மூன்றியமாக பார்த்த இல்லையானால் உங்களுக்கு சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்லக்கூடியது இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரணும் வரக்கூடிய காலகட்டம் முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி எட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி இருந்து முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலம் உண்டான காலகட்டத்தை சந்திராஷ்டிரம நாட்கள்னு சொல்கிறோம் புது முயற்சி வேண்டாம் வெளியூர் வழிபா பிரயாணம் வேண்டாம் தேவையற்ற விஷயங்களுக்கு தே இது கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான ஜாமீன் கையெழுத்து போடுறது இந்த மாதிரியான விஷயங்கள் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது நல்லது ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்கன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரங்களை செஞ்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது அதுவும் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் பால விஷயத்தை உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பாலை கொடுத்துட்டு வாங்க நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மொத்தத்தில் பார்த்த இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு அதாவது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கும் அது ரொம்ப முக்கியம் பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது தொழிலில் மாற்று இன்னொரு மாற்று தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வெளிநாட்டிலிருந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது பார்ட்னர்ஷிப் தொழிலில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க இன்வெஸ்ட்மெண்ட்டு போடறாதீங்க வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரும் ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்களுக்கு அது தவிர அரசியல் அரசியல் கான்ட்ராக்ட் அதாவது கவர்மெண்ட் கான்ட்ராக்ட்ஸ் வர்றவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் பண வரவுக்கு நல்லபடியாக இருக்கும் வீடு வாங்கக்கூடிய காலம் வீடு விற்கிறவங்களுக்கு அதிகமான ரேட்டு போகக்கூடிய லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த காலகட்டத்தில் புதுசா வீடு வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு ரொம்பவும் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இல்லை உங்களுடைய உடல்நிலையை ரொம்ப கவனமா பார்த்துங்க பேச்சில் ரொம்ப ஜாக்க இருக்கிறது ரொம்பவும் நல்லது மொத்தத்துல இந்த மாதம் நல்லபடியாக இருந்தாலும் ஏழாம் இடத்தில் சனி இருக்கிறதும் ஆட்சி பெற்று மூல திருவோணம் வீட்டில் இருக்கிறதும் அந்த அளவு விசேஷம் இல்லை பொறுமையா இருக்கிறது எந்த ஒரு விஷயத்திலேயும் முடிவு எடுக்கும் போது பொறுமையா இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்துல பார்த்த இல்லையெனால் நீங்க அருகில் இருக்கக்கூடிய காலபைரவரை போய் வழங்கிட்டு வர்றதும் சுதர்சன ஆழ்வாரை போய் வணங்கிட்டு வர்றதும் சுதர்சன ஆழ்வார் எல்லா பெருமாள் கோயிலும் இருப்பார் போய் வணங்கிட்டு வர்றதும் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் அது தவிர மதுரையில் அருகில் இருக்கக்கூடிய திருமோகூர் போய் சுதர்சன ஆழ்வாரை வழிபட்டுட்டு வாங்கும் எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு வரும்